ஹோமியோபதியில் எப்படி வந்து சுகரை வந்து அலோபதியிலலாம் வந்து லைஃப் லாங் சாப்பிட்டுட்டு இருக்காங்களே, பட் ஹோமியோபதியில் சுகருக்கு வந்து லைஃப் லாங் சாப்பிட தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாங்களா? அது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஹோமியோபதியில் நம்ம மெடிசன்ஸ் வந்து டயபெட்டிக் பேஷண்ட், சுகர் பேஷண்ட்க்கு கொடுக்கும் போது வந்துட்டு அவங்களுக்கு வந்து அந்த பிளட்டில் கலந்துருக்க குளுக்கோஸ் லெவல், சுகர் லெவலை வந்து குறைக்கிற மாதிரி மெடிசன்ஸ் கொடுக்க மாட்டோம். உங்களுக்கு டைப் டூ டயபெட்டிஸ், அதாவது சுகரில் வந்து ரெண்டு டைப் இருக்குது, டைப் ஒன், டைப் டூன்னு சொல்லியிருக்கு. அந்த டைப் டூவில் வந்து என்ன பிரச்சனை இருக்குன்னா, அந்த பேன்க்ரியாஸ்லேருந்து இன்சுலின் வந்து சுரக்கும். ஸோ அது வந்து அங்கே பிரச்சனை இருக்கிறனால மட்டும்தான் உங்களுக்கு வந்து சுகர் வருது. இன்சுலின் சரியாக சுரந்துருச்சுன்னா உங்களோட சுகர் லெவலை நார்மலாக மெயின்டைன் பண்ணும். ஸோ ஹோமியோபதியில் மெடிசன்ஸ் கொடுக்கும் போது அந்த பேன்க்ரியாஸ் வந்து கரெக்டாக இன்சுலினை சுரக்க வைக்கிற மாதிரி கொடுக்கும் போது உங்களுக்கு வந்துட்டு அது நார்மல் ஆயிடுது. ஸோ அதனால் வந்து நம்ம கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி ஃபுட்டும் எக்ஸசைஸும் பண்ணும் போது அந்த இன்சுலின் சரியாக சீராக சுரக்கும் போது உங்களுக்கு சுகர் லெவல் கூடுறதில்ல. அதனால தான் ஹோமியோபதியில் வந்து லைஃப் லாங் வந்து மெடிசன் சாப்பிட தேவையில்லை அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் அதுக்கப்புறமுமே அவங்க கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும் ஃபுட்டும் எக்ஸசைஸும் வந்து. இப்போ மெடிசன் எடுத்து அவங்க சரியானதுக்கப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அவங்க ஏதோ ஒரு ஆல்கஹால் ஹேபிட் வச்சுக்கிறாங்கன்னா அதனால வருதுன்னா அது வந்து சரி பண்ண முடியாது. ஸோ எல்லாமே கரெக்டாக இருக்கணும். Medicine side, food and exercise கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் இது வந்து உங்களுக்கு பாசிபிள்.